வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஜோவிகா, சரிங்களா, ஜோவிகான்னா யாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து அந்த ஆளை மறந்துட்டாங்க. அந்த ஆள் இருக்கைக்குள்ளே பண்ணதே வந்து தூங்குறது, திங்குறது, புல்லிங் பண்ணுறது, கீழே விழுகிறது, அதுக்கப்புறம் போகிறது, சரிங்களா? எல்லாமே ஃபேக்காக தான் அந்த ஆள் வந்து பண்ணிச்சு. அந்த ஆள் வந்து உள்ளுக்குள்ளே பண்ண விடயம் நமக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? ஒன்றுமே ஞாபகம் இல்லை. ஜோவிகா என்ன பண்ணிச்சு அப்படி என்பதுதான். பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிச்சு, சரிங்களா? அந்த ரேங்கிங் டாஸ்கில் out of the tax task வந்து பேசிச்சு, அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்ணிச்சு. அவ்வளோதான் நமக்கு ஜோவிகான்னா இருக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த வர்றதுகள் எல்லாமே, வர்றவனுங்க எல்லாமே வந்து ஓ நீங்கள் உள்ளுக்கு இருந்தீங்களா, அந்த வினுசான்னு ஒரு அம்மா வந்துச்சுல்ல, அது இப்போ கூட வீட்டுக்குள்ளே இருக்கா அப்படி என்பது டவுட்டு. இப்போ கூட அந்த விக்ரமா விக்ரமா அவன் பேர், அப்போ அவன் தான் உள்ளுக்கு இருக்கானா அப்படின்றதே பெரிய சந்தேகம். ஸோ அப்புறம் இந்த அனன்யா, அப்புறம் அந்த அக்ஷயா, ஈவன் திரும்ப வந்து கூட இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்றதான் பெரிய கொஷின் மார்க். அந்த அளவுக்கு மக்களுக்கு அவங்கள பிடிக்கவும் இல்லை, மக்கள் வந்து அவங்கள ஒரு கேரே வந்து பண்ணல. ஆனால் இப்படி இருக்கக்குள்ள இவங்க திரும்பி வர்றவனுங்க இந்த புள்ளி கேங் எல்லாம் ஏதோ இந்த டைட்டில் வின் பண்ண ஆட்கள் மாதிரியும் இல்லை மக்கள் வந்து தூக்கி கொண்டாடுற ஆட்கள் மாதிரியும் வந்து பண்ற பந்தா இருக்கு பாருங்க மக்களே. அதாவது நூற்றுக்கு நூறுக்கு மாசம் எடுத்தவனுக்கு இந்த நூற்றுக்கு பத்து மாதம் அஞ்சு மாதம் எடுத்தவன் வந்து அட்வைஸ் பண்ணா எப்படி இருக்கும்? ஸோ அப்படிதான் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஜோவிகா அவங்க அம்மா சொல்லி கொடுத்த பொய்கள், அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு பொய் சொன்னார்ல, எக்ஸாக்ட்லி அதே பொய்யை எடுத்துட்டு வந்து ஜோவிகா அப்புறம் அந்த வர்ற எல்லாருமே ஆர்ஜே பிராவோ தவிர வர்ற எல்லாருமே and cool Suresh, R J Bravo, cool Suresh, so இவங்களை தவிர வர்ற எல்லாருமே வந்து கமல்ஹாசன் வந்து இந்த வீக்கெண்ட் போன வீக்கெண்ட் எபிசோட்ல சொன்ன அந்த பொய்யை அப்படியே வந்து தெளிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு கூட்டு முயற்சி. மாயாஹாசன், சாரி கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டேன், மாயாஹாசன். ஸோ மாயாஹாசன் அப்புறம் ஜோவிகாட அம்மா, அப்புறம் விலை போன பல பேர், இவங்க எல்லாம் கூட்டா சேர்ந்து ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள போய் அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்ணணும், இன்னொரு பக்கம் பிரதீப் தப்பானவர் அப்படின்றத வந்து பல மக்களிடம் திணிக்கணும். ஸோ அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதைத்தான் பண்றாங்க. ஆனால் என்ன அப்படின்னா பருப்பு வந்து வேகலை, மக்களோட மனநிலை இவங்களுக்கு புரிஞ்சிக்கல. ஸோ அப்படி மக்களோட மனநிலை இவங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா மாயாஹாசன் வந்து நவம்பர் நாலாம் தேதி ஒரு பெரிய தப்பு வந்து பண்ணியிருக்க மாட்டார். அவர் நினச்சிக்கிட்டாரு மக்களை வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம், பிரியாணி போட்டு விலைக்கு வாங்கிடலாம்னு. ஆனால் மக்கள் அப்படி இல்லை, சரிங்களா? எந்த காலத்திலையுமே மக்கள் வந்து பண்ண பாவத்தை, ஒருத்தங்க வந்து பண்ண பாவத்தை மறக்கவே மாட்டாங்க, சரிங்களா? அதற்கு உதாரணம் என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருடம் கமல்ஹாசன் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி, தமிழ் சினிமாவில் இருக்காரு. ஆனால் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய கிட்ட கூட கமல்ஹாசனால் நெருங்க முடியாது. அது ஃபேன் பேஸ்லும் சரி, மார்க்கெட்லும் சரி, அவருக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மரியாதை என்னுவாங்கல்ல, நீ ஃபேனா இரு, ஃபேனா இல்லை, ஆனால் யாராக இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு மரியாதை இருக்கு. இது ஒன்றுமே கமல்ஹாசனுக்கு இல்லை, சரிங்களா? ஏன்னா கமல் யாரு, தலைவர் யாரு, ரஜினிகாந்த் சார் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் எல்லாம் கணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கமல்ஹாசனோட எண்ணத்தால தான் ஈவன் சூப்பர் ஸ்டாரை விடுங்க, தலைவரை விடுங்க, ரஜினிகாந்த் சாரை விடுங்க, தளபதி தலை அவங்கள விடுங்க, நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா அவங்கள விடுங்க, even Nayanthara versus Kamal Haasan, Nayanthara ma'am, lady super star Nayanthara ma'am versus Kamal Haasan அப்படின்னு வந்தா கூட கமல்ஹாசனோட படங்களால போட்டி போட முடியாது அவர் தனியாக இருந்தாருன்னா. இப்ப கமல்ஹாசனோட படம் ஓடணும்னா ஒரு நாலஞ்சு மார்க்கெட்ல இருக்க நடிகர்கள் வேணும் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு, மல்டி ஸ்டார் மூவி, அப்புறம் நல்ல மியூசிக் வேணும், நல்ல டைரக்டர் வேணும். அப்பதான் தியேட்டர்லயே படத்தை எடுப்பாங்க. அப்படி தியேட்டர்ல எடுக்கிற படத்தை மக்கள் போய் பார்ப்பாங்க. ஸோ that is கமல்ஹாசனோட கரியர் ஆல்ரெடி முடிஞ்சு. அவர் தனியாக நடிச்சாருன்னா படம் வந்து ஓடாது. ஸோ இது வந்து மக்கள் வந்து ஒருத்தர் கணிக்கிறாங்கப்பா. ரஜினிகாந்த் சார் அவர்கள் அறுபத்தஞ்சு வருடம் இப்போ ஜெயிலர் என்ற ஒரு படம், அந்த படத்தில் அவர் தான் அவர் வந்து அடிக்கிறாரு, பல பேர் அடிக்கிறாரு, மாஸ் பண்ணுறாரு, ரசிக்கிறாங்க. படம் வந்து அவ்வளோ தூரம் ரெக்கார்ட் வைக்குது. One man show. காரணம், அவர் வந்து ரியல் லைஃப்ல நல்லவர், யாருக்கும் துரோகம் பண்ணாதவர், ரியல் லைஃப் ஹீரோ, ரியல் life hero, சரிங்களா? ஸோ மக் அதே மாதிரி தான் இங்கே இங்கே பிக் பாஸும் சரி, எதுவுமே சரி, மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க, மக்கள் ஒருத்தரை கொண்டாடுறாங்கன்னா மக்கள் வந்து உங்களுடைய கேரக்டரை பார்ப்பாங்க. பிக் பாஸ் அப்படின்றது ரியாலிட்டி ஷோ, இருபத்தி நாலு மணி நேரம் போடுறாங்க. உங்ககிட்ட பணம், அரசியல் சப்போர்ட், செலிபிரிட்டி சப்போர்ட் இதெல்லாம் எடுபடாது. உங்களுடைய கேரக்டர், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீங்க நல்லவங்க அப்படின்றது இந்த மேக்கப் போட்டு மறைக்கிற மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. நீங்க பேசுற வார்த்தைகள், பண்ற விடயங்கள், அதை வச்சு மக்கள் கணித்துடுவார்கள். ஒருக்கா ஒருத்தரை மக்கள் கணித்தார்கள்னா அவங்கள டொப்பில் வச்சாங்கன்னா மக்கள் அங்க டொப்பில் வச்சிருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை உச்சத்தில் வச்சவர்கள் இப்பயும் உச்சத்தில் வச்சிருக்கார்கள். அதே மாதிரி அர்ச்சனா அவர்களை நவம்பர் பன்னெண்டு அர்ச்சனா தான் வின்னர். அந்த வீக் ஃபுல்லா புள்ளி கேங் ஓட விட்டாங்க. அப்பவே மக்கள் பிரதீப் வரலைன்னா இவங்க தான் டாப்பு அப்படின்னு முடிவு பண்ணார்கள். இப்பவே அந்த உச்சத்துல அர்ச்சனா வச்சிருக்கார்கள். ஸோ மக்கள் பார்ப்பது ஒருத்தருடைய கேரக்டரை.
சரியா? நீ வெள்ளையா இருக்காயா, கருப்பா இருக்காயா, அழகா இருக்காயா, நீ என்ன ட்ரெஸ் போடுற, என்ன பிராண்ட் ட்ரெஸ் போடுற, நீ யாருடைய மகளு, யாருடைய மகனு, ஆ உங்ககிட்ட பென்ஸ் கார் இருக்கா, பெரிய வீடு இருக்கா, அதெல்லாம் மக்கள் பார்க்குற இல்லை, நல்ல குணம் இருக்கா அப்படின்றதான் பார்ப்பாங்க. நீ உண்மையா இருக்கியா அப்படின்றதான் பார்ப்பாங்க. அதனால அர்ச்சனா அவர்கள்ட்ட அந்த தகுதி இருந்துச்சு, உண்மையா இருக்கு, நல்ல குணம் இருக்கு. அதனாலதான் அர்ச்சனா அவர்கள் டாப்ல வச்சிருக்காங்க. இது வந்து இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல இருபத்தி மூணு பேர் வந்தார்கள். அந்த இருபத்தி மூணு பேர்ல மக்கள் எதிர்பார்த்த அந்த குவாலிட்டி, நல்ல குணம், நல்ல மனம் இருந்த மனம் இருந்தது. ரெண்டே ரெண்டு பேரு, ஒன்னு மிஸ்டர் பிரதீப் அவர்கள், இன்னொன்னு விஜி அர்ச்சனா மேம் அவர்கள். சரிங்களா? ஸோ மீதி நபர்களிடம் அது இல்லை. முக்கியமா இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், மீதி இது எல்லாத்துக்குமே இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ மக்களால் கழுவி ஊற்றி வெளியில் அனுப்பப்பட்ட இந்த ஜோவிகா அண்ட் இந்த பூர்ணிமா, அப்புறம் இந்த நிக்ஷன்றவன் இன்னும் வரல நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் மக்கள் மதிக்கிறதே இல்லை. இவங்களுக்கு கொமெண்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாழ்த்தி போடு, காசு கொடுத்து ட்ரெண்ட் பண்ணு அப்படின்ற நிலைமை. இவங்க வந்து அர்ச்சனாவை பற்றி பேசுகிறாங்க. அர்ச்சனாக்கு மக்கள் சப்போர்ட் இல்லை, இது இல்லைன்னு வைத்தறிச்சல்னு உச்சக்கட்டம். யூடியூப்ல போய் ஒரு ரேண்டமாக ஒரு சேனலை போய் பாருங்க, ரோட்ல போகிற எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க உங்களுக்கு யாரை பிடிக்கும்னா அர்ச்சனா, யாரை பிடிக்காது அப்படின்னா மாயா. ஸோ இது எப்படின்னா இந்த தோத்தவங்களோட உச்சக்கட்டம். சரிங்களா? தோல்வியை தாங்க முடியாம ஸோ இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை சொல்லு அப்படின்ற மாதிரி உச்சக்கட்டத்தில் அந்த அந்த சில மன ரீதியாக பண்ணுற பிரச்சனைகள். சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், ஒரு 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 விடயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம நல்லவர்கள்ட்ட, சிறந்தவர்கள்ட்ட அட்லீஸ்ட் அது கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா நல்லவர்கள் எடுக்கணும், இந்த இந்த அறிவுள்ளவர்கள்ட்ட எடுக்கணும். இது ஒரு அம்மா மூணு தடவை பிக் பாஸுக்கு போயிருக்கு, சீசன் த்ரீல ரெண்டு தடவை, பிபி அல்டிமேட்ல ஒருக்கா, இந்த மூணு தடவையுமே ரெண்டு வீக்குக்கு மேலே அந்த பிக் பாஸ் கிட்ட இருக்கல. அப்போ தன்னுடைய தவறா தானே திருத்திக் கொள்ள முடியாத ஒரு ஆள், பிக் பாஸ்ல வந்து மக்கள்கிட்ட செருப்படி வாங்கின ஒரு ஆள், அவங்க கிட்ட வந்து இதுகள் வந்து லெசன் எடுத்தா, கிளாஸ் எடுத்தா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். ஸோ இது வந்து இவங்க இந்த ஜோவிகாவா இருக்கட்டும், இந்த பூர்ணிமாவா இருக்கட்டும், இதுகளெல்லாம் அர்ச்சனா பத்தி பேசுற எல்லா நெகட்டிவிட்டியும் அர்ச்சனா அவர்களுக்கு பிளஸாக தான் போகும். சரிங்களா? இது எப்படி நடந்துச்சுன்னா சீசன் போல ஆரிய அவர்களும் இதே மாதிரி தான் கடைசி இதுல எல்லாரும் ஒதுக்கி வைப்பாங்க. ஆரிய பற்றி இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஈவன் அவர் ஃபினாலில் டைட்டில் வின் பண்ணக்குள்ள அந்த முகங்களை பார்க்கணுமே, அந்த அந்த சீசன் பார்த்தவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவ்வளவு வைத்தறிச்சல். அதை விட இங்க வந்து ஒரு பத்து மடங்கு அதிகமா இருக்கு வைத்தறிச்சலோட உச்சம். சரிங்களா? ஸோ இவங்க கொட்டுற இந்த விடயங்கள், இந்த வன்மங்கள், இது எல்லாம் அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். சரிங்களா? மேபி அர்ச்சனா அவர்கள் உள்ள இருக்கைக்குள்ள இது வந்து அவங்களுக்கு கவலையா இருக்கலாம். ஆனால் இன்னும் ரெண்டு நாளில் அவங்களுக்கு பெரிய வாழ்த்து மழை இருக்கு. அவங்க வெளியில வந்தோன்னே உலக மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படி என்பதை அவங்க பார்க்க போறாங்க. அதுதான் நிரந்தரம், இது நிரந்தரம் இல்லை, சரிங்களா? மார்க் my words மக்களே, இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல இருபத்தி மூணு பேர், மிஸ்டர் பிரதீப் அண்டனி அவர்கள், விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள், இந்த ரெண்டு பேர் தான் மக்கள் மத்தியில் நிலைச்சிருப்பாங்க. மீதி நபர்கள் ஆல்ரெடி காணாம போயிட்டாங்க, சரிங்களா? இந்த மாயாலாம் சொல்லிச்சு அஞ்சு படம் இருக்குன்னு பார்ப்போம். வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி இருக்கு, அது எப்படி ரீச் ஆகுன்னு பார்க்கலாம், சரிங்களா? சரிங்களா? ஸோ ஸோ இது இது இதெல்லாம் இது ஜோவிகா பேசுகிறத நான் ரிவ்யூ பண்ணுறது கூட என்னோட டைமை நான் வேஸ்ட் பண்ணுறதா நான் திங்க் பண்ணுறேன். பட் அர்ச்சனா அவர்களுக்காக குரல் கொடுக்கணும் என்பதற்காக இந்த வீடியோ, சரிங்களா? அப்புறம் இந்த ஜோவிகா நான் சொல்லிச்சு தான் என்ன பிஸியாக இருக்க, நீ என்ன பிஸியாக இருக்கன்னு தெரியலை, ஆ மக்களே கழுவி ஊற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் நீ என்ன பிஸி அப்படின்னே தெரியலை, ஊ வாய் ஊ உருட்டு அடிச்சு விடு, சரிங்களா? ஓகே மக்களே, நம்ம ஆல்ரெடி சொன்னது போல் எதையும் கேர் பண்ணாதீங்க. இதெல்லாம் நினைச்சு கொண்டிருந்தோம்னா நமக்கு தான் மன உளைச்சல், சரிங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம், குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. குடிகாரம் கூட கரெக்டாக பேசுவான், ஆனால் இங்கே ம் சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வேலை ஓட் ஃபார் அர்ச்சனா. ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போடுங்க. அதுக்கப்புறம் பத்து மிஸ் கால் ஓட் உங்கள்ட்ட வீட்டில் இருக்க எல்லா டிவைஸ்லையும் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை போடுங்க, சரிங்களா? அர்ச்சனாவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி.